இப்போது நாய்களை வந்து சிலர் ரொம்ப ஒரு நாலு நாய், அஞ்சு நாய், பத்து நாயெல்லாம் வளர்ப்பாங்க. நூறு நாய் கூட வளர்க்குறவங்க இருக்காங்க. ரொம்ப பாசமாக இருப்பாங்க நாய்கிட்ட. ஒரு வீட்டில் ஒரு உறுப்பினர் போல் அவங்க நிறைய இடம் கொடுத்து அந்த அளவுக்கு பாசமாக இருப்பாங்க. அப்போ அவங்க வந்து எதை சொல்ல வர்றாங்க அப்படின்னா, அந்த உலகத்துக்கு நாய்கள் வந்து மனித வாழ்க்கையில் நிரந்தர நிரந்தர இடம் இருக்கிறது. அதற்கு மனித வாழ்க்கையிலேருந்து அதை நீங்கள் பிரிச்சே பார்க்க முடியாது, அது இல்லாமல் செய்திட முடியாது. ஆதிகாலம் முதற்கொண்டு, அதாவது மனிதர்களுடைய அந்த பரிணாம வளர்ச்சி ஒரு ரெண்டு லட்சம் வருஷம் அப்படின்னா அப்போவே இருந்து இப்போ வரைக்கும் அந்த நாய்கள் மனிதர்களோட இருக்குது, கடந்த மனிதர்களோட இருக்குது. இருந்தால் அது வந்து இருந்து என்னெல்லாம் பண்ணியிருக்குன்னா, வேட்டையாடுதல் மூலமாக உணவை வந்து உணவு தேவையை பூர்த்தி செய்திருக்கு. ஒரு மாடு பாலை தருதில்ல, அதுபோல் மனிதர்களுக்கு வேட்டையாடுதல், இப்போ முயலை வேட்டையாடுறது, எலியை வேட்டையாடுறது, இதெல்லாம் வந்து மனிதர்களால் முடியாது. அது நாய்களோட உதவியால் தான் கடந்த காலங்களில் இந்த வேட்டையாடுதல்லாம் நடந்திருக்கு. நிறைய உடும்பெல்லாம் கூட வேட்டையாடுவாங்க. வேட்டையாடுவதற்கு அப்போ அது உணவு தேவையும் பூர்த்தி பண்ணியிருக்கு. உனக்கு மாட்டிலேருந்து பால் கிடைக்குதுன்னா, இப்போ நாய்கள் மூலமாக கடந்த காலங்களில் இந்த இறைச்சி உணவுகள் கிடைத்திருக்கிறது. அதுபோல் வந்து ஒரு காவலுக்காகவும் அது பயன்படுது, பாதுகாப்பிற்காகவும் உணவு உணவு தேவையும் பூர்த்தி பண்ணியிருக்கு நாய்கள். அதே நேரத்தில் காவலுக்காகவும், நீங்கள் நிம்மதியாக தூங்கிட்டு இருப்பீங்க இரவு நேரத்தில், அன்னைய காலகட்டங்களில், கடந்த காலகட்டங்களில் குடிசைக்குள்ளே, அப்போ இரவு அதிகாலையில் சிங்கம், புலி, சிறுத்தைகள் குடியிருப்பு பகுதிகளுக்குள்ளே வந்துடும், வீடுகளுக்குள்ளே வந்துடும். அப்போ வந்து நாய்கள் என்ன பண்ணும், தெருவில் இருக்கிற நாய்கள் வந்து மனிதர்களை எச்சரித்து குரைத்து மனிதர்களை எழுப்பி, இந்த மாதிரி ஏதோ ஏதோ நாய் கத்துது என்னன்னு பாரு போய் அப்படின்னு அந்த அளவுக்கு மனிதனுடைய உயிரையும் பாதுகாத்திருக்கு, உணவு தேவையும் பூர்த்தி பண்ணியிருக்கு இந்த நாய்கள். அப்போ அப்படிப்பட்ட நாய்கள் வந்து நாய்களுக்கு ஒரு நிரந்தர இடம் இருக்குது. அதனால் வந்து அந்த நாய்களுக்கு நீங்கள் உரிய முக்கியத்துவம் கொடுங்க. ஒரு நாய்களை எந்த அளவுக்கு நேசிக்கணும் அப்படிங்கிறதான் இந்த டாக் லவ்வர்ஸ்லாம் வந்து நமக்கு சொல்லுகிற செய்தியாக இருக்குது. நாய்களை செல்லப்பிராணியாக ஒரு வீட்டில் நாலஞ்சு நாய் வளர்ப்பாங்க, பத்து நாய் கூட வளர்ப்பாங்க, நூறு நாய் கூட வளர்க்குறவங்க இருக்கிறாங்க. ஆனால் ரொம்ப பாசமாக அந்த நாய்களுக்கு சாப்பாடு போட்டு எந்த எப்படி எதனால் இது வந்து அது அது நமக்கு வந்து இடையூறாக தெரிஞ்ச மாதிரி இருக்கலாம். ஆனால் அவங்க வந்து இந்த உலகத்துக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மனிதர்களுக்கு, மனிதர்களை நீங்கள் நன்றி மறந்து விடாதீர்கள். இந்த நாய்கள் வந்து நமக்கு ஆதி காலத்திலேருந்து, அதாவது ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வருஷங்களாகவே மனிதர்கள் கூடவே வந்து மனிதர்களுக்கு நிறைய நன்மைகளை செய்திருக்கிறது. வேட்டையாடுதல் மூலமாக உணவு தேவையை பூர்த்தி செய்திருக்கிறது. அதுபோல் வந்து காவலாக இருந்திருக்கிறது. அப்படிப்பட்ட நாய்களை நீங்கள் நேசிக்கணும். நாங்கள் அதற்கு இப்போது ஒரு நாய்களுக்கு ஏதாவது தெருநாய்களை ஒழிக்க வேண்டும் அப்படிலாம் சொல்லும்போது இவங்க வீதியில் வந்து குரல் கொடுக்குறாங்க, வீதியில் வந்து இறங்கி குரல் கொடுக்குறாங்க. அந்த நாய்களை பாதுகாக்கிறதுக்காக அவங்க போகிறாங்க. அவங்க அப்படி ஒரு எதிர்ப்பு குரல் இல்லைன்னா அப்போ நாய்களை ஒழிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒழிச்சிருவாங்க போலுக்க. அப்போ அந்த மாதிரி நாய்களுக்கு காவலாக, நாய்கள் நமக்கு காவலாக இருந்திருக்கிறது. அப்படிப்பட்ட நாய்களுக்கு நாம் காவலாக இருக்கணும். அதுபோல் ம நம்ம ஒரு மனிதர்களை பார்க்குற மாதிரி அதை நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறத அவங்க நமக்கு சொல்லுகிற செய்தியாக இருக்குது. அதனால் வந்து நாய்களுக்காக பரிந்து பேசுகிற நாய் நாய் பிரியர்கள் செல்ல அந்த நாய் டாக் லவர்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து நம்ம வந்து கேலியோ கிண்டலாம் பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து அவங்க வந்து இந்த வருஷ உலக மக்களுக்கே ஒரு செய்தி சொல்ல வர்றாங்க. நாய்கள் இல்லாமல் மனித வாழ்க்கை பாதுகாப்பாக அமையாது. பல்வே உணவு தேவையும் பூர்த்தி பண்ணியிருக்கு, காவலாகவும் அமைந்திருக்கிறது நாய்கள். பாம்புகளிடமிருந்து, பிற உயிரினங்களிடமிருந்து இப்படி நாய்கள் நமக்கு காவலாக இருந்திருக்கு. அப்படிப்பட்ட நாய்களை நம்ம வீட்டில் ஒருவராக அதை நம்ம கருதணும். வீட்டில் ஒரு நமது அதுக்கு ஒரு உடம்பு சரியில்லைன்னா எப்படி பார்த்துக்கணும். இப்போ நம்ம மாட்டுக்கு நம்ம பாதுகாக்கிறோம். மாட்டுக்கு வந்து ஏதாவது நோய் வந்துன்னா டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகிறோம். ஆனால் நாய்க்கு வந்து என்ன செய்து எது செய்து அதை பற்றி நம்ம எந்த அளவுக்கு கவலைப்படுறோம், டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகிறோமா அப்படிங்கிற இதெல்லாம் வந்து ரொம்ப குறைவு தான். அதனால் மாடுகளுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் இந்த நாய்களுக்கு கொடுங்க. நாய்கள் இல்லாத மனித வாழ்க்கை இல்லை, பாதுகாப்பாக கூட இருக்காது. உணவு தேவையும் வேட்டையாடுதல் மூலமாக நாய்கள் நமக்கு பூர்த்தி செய்திருக்கிறது. என்னென்னைக்கும் நாய்களோட இந்த மனித இனம் எதிர்காலத்தில் கூட நாய்கள் மனிதர்களுடைய கூடவே வரும் அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் அதுக்கு நாம் வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். அதன் உணர்வுகளை மதிக்கணும், அதன் தேவைகளை உணவு தேவையை பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிறது தான் இப்போ இந்த நாய்களை செல்லப்பிராணிகளாக நிறைய வளர்க்குறாங்க. அதற்காக வீதிக்கு வந்து குரல் கொடுக்குறாங்க. அவங்க நமக்கு சொல்லுகிற செய்தியாக இருக்குது சொல்லுகிற செய்தியாக இருக்குது. அதே நேரத்தில் நாய்கள் நமக்கு நன்மை செய்கிறது. அதனால் அது வந்து அது அதுலேருந்து இடையூறுகளை நம்ம வந்து பொருட்படுத்தாமல் இருக்க முடியாது. அதில் நிறைய இடையூறுகள் இருக்குது. வீதிக்கு வந்து நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது நாய்களால். அப்படிப்பட்ட நிறைய பிரச்சனைகள்லாம் நாய்களால் ஏற்படுது. அப்போ அதோட இனப்பெருக்கத்தை நம்ம கட்டுப்படுத்தணும். அதே நேரத்தில் இருக்கிற நாய்களுக்கு உரிய உரிய பாதுகாப்பு, உணவு பாதுகாப்பு அதெல்லாம் நம்ம உறுதி செய்யணும். வீதியில் நாய்கள் இருக் இருக்கிறது போல் வேறு எங்கேயா இருக்கலாமா, அதற்கான ஒரு முகாம்கள் ஏற்படுத்தலாமா அப்படின்னு மாற்று வகையில் நம்ம அதை நலன் குறித்து நாம் யோசிக்க வேண்டும் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் நமக்கு ஆபத்தான நாய்களை நம்ம வளர்க்க வேண்டாம். மனிதர்களுக்கு ஆபத்தாக இருக்கிற நாய்களை நாம் வளர்க்க வேண்டாம். அதே போல் நாய்கள் வந்து மனிதர்களுக்கு இடையூறாகவும் மாறிவிடக்கூடாது. நாய்கள் இல்லாமல் மனித வாழ்க்கை இல்லை. மனித வாழ்க்கையில் நாய்கள் நிரந்தர இடம் பிடித்து விட்டது. அதே நேரத்தில் நாய்கள் அதுக்காக நாய்களோட இடையூறுகளை நம்ம அனுமதிக்க முடியாது. நாய்களிடம் ஆபத்தான நாய்களை நம்ம வளர்க்கக்கூடாது. எப்படி மனிதர்களே ஆபத்தானவர்கள் இருக்காங்க, அவங்கள நம்ம அனுமதிக்க மாட்டோம்ல. திருடர்கள், கொலைகாரர்கள், கொள்ளையர்கள், அவங்கள நம்ம அனுமதிக்க மாட்டோம். அவங்களுக்கு வந்து மனிதர்களாக இருந்தால் கூட இப்போ ஒரு கொலை செய்கிற ஒருவருக்கு மரண தண்டனை கொடுக்கப்படுகிறது. அதுபோல் அதுபோல் நாய்களும் நமக்கு பாதுகாப்பாக இருக்க வைக்கணும், அதை உறுதி செய்யணுமே தவிர அது நமக்கு இடையூறாக மாறும்பொழுது அவ்வாறு இடையூறு செய்கிற நாய்கள், அது அது ஒரு சில ஆபத்தான நாய்கள், ரொம்ப முரட்டுத்தனமாக இருக்கும். அந்த மாதிரி நாய்களை நாம் கண்ட்ரோல் பண்ணணும். அதை வந்து அதுக்கிட்டேருந்து மனிதர்களை எப்படி பாதுகாப்பது? நமது பாதுகாப்பிற்கு தான் நாம் நாயை வளர்க்குறோம். அப்படி இருக்கும்போது நமக்கே ஆபத்தாக இருக்கிற ஒரு நாய்கள்லாம் இருக்குது, கடிக்க வருது, வெறி பிடிக்குது. அப்போ அதற்கு நம்ம வந்து என்ன பண்ணுறது, அதுக்கிட்டேருந்து நாம் எப்படி பாதுகாத்துக்கிறது, அது ரொம்ப முக்கியம். அதுக்காக வந்து நாய்கள் நமக்கு காவலாக இருக்குன்றதுக்காக அதோட இடையூறுகளெல்லாம் நீங்கள் தாங்கிக்க தான் செய்யணும், அது கடிக்க தான் செய்யும் அப்படின்லாம் நம்ம சொல்லக்கூடாது.